السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنكم لتعطون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون. صدق الله العلي العظيم. எவ்வளவு புகழை கூறினாலும் பூர்த்தி அடையாத வல்ல அல்லாஹ்விற்கே எல்லை இல்லா எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. இன்னும் அவனுடைய அன்பும் அருளும் எம்முயிருக்கும் மேலான எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் வாழ்வை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், குறிப்பாக மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உண்டாகட்டும். பொதுவாகவே உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதனும் பாவம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதை பற்றி குர்ஆனில் கூறும் பொழுது, ஹுலிகல் இன்சானு தைஃபா, மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டுள்ளான் என்று கூறுவான். இது குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யல்ஹரல் ஃபஹ்ஷ், அசிங்கமும் பாவமும் வெளியாகும் வரை கியாமத்து நாள் வராது. ஆனால் இவையெல்லாம் அசிங்கம் என்று தெரிந்தும் பாவம் என்று அறிந்தும் மேற்கத்திய கலாச்சாரம் என்று பெயரில் செய்து கொண்டிருக்கும் இந்த சமூகம், இப்படிப்பட்ட மேற்கத்திய கலாச்சாரத்தை இன்றைய இளைஞர்கள் அவர்களுடைய வாழ்வில் கொண்டு வருவதின் காரணமாக தான் தடம் பதிக்கக்கூடிய இளைஞர்கள் தடம் புரளுகிறார்கள். வெறுமென்று இஸ்லாத்தை ஏற்று வாழ்ந்தால் மாத்திரம் போதாது, அல்லாஹ் சொன்னதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தையும் ஏற்ற வாழ்வுதான் இஸ்லாமிய கலாச்சாரம். ஆனால் அதற்கு அப்படியே மாற்றமானதுதான் இந்த மேற்கத்திய கலாச்சாரம். எவ்வளவோ உதாரணங்களை கூறலாம். ஒரு மனிதனை மனிதனாக காட்டுவதற்கு மிக முக்கியமானதொரு விஷயம் ஆடை. அதற்கென ஒரு அழகிய இலக்கணத்தை இஸ்லாம் வகுத்துள்ளது. இந்த இந்த மாதிரியான ஆடைய ஆண்கள் அணியணும், இந்த இந்த மாதிரி ஆடைய பெண்கள் அணியணும் அப்படின்னு. இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லான ரிஜால லான ரஜுல யல்பசு லிப்ஸத்தல் மர்அதி வல் மர்அத தல்பசு லிப்ஸத்தல் ரஜுலி. பெண்ணின் ஆடையை அணிந்த ஆணையும் ஆணின் ஆடை அணிந்த பெண்ணையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். இருந்தும் இன்றைய காலத்தில் பெண்கள் மேற்கத்திய கலாச்சாரம் என்ற பெயரில் ஆண்களுடைய ஆடையை போன்று அணிந்து அவர்களுடைய உடல் உள்ளுறுப்புகள் வெளித்தெரியும் அளவிற்கு, மற்றவர்களுக்கு கவர்ச்சியை தூண்டுகின்ற அளவிற்கு ஆடை அணிகிறார்கள்.
இதன் தாக்கம்தான் பல்வேறு இடங்களில் நாம் விபச்சார செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதில் பாதிக்கப்பட்ட ஆணும் சரி பெண்ணும் சரி அவன் வாழ்வில் எவ்வாறு தடம் பதிக்க இயலும்? இது மாத்திரம் கிடையாது, உளவியல் கூறுகிறது, மேற்கத்திய கலாச்சாரம் என்ற பெயரில் இறுக்கமான ஆடை அணியும் மனிதர்கள் அவர்களுடைய இரத்த போக்குவரத்து சுருங்கி அவர்களுக்கு மன அழுத்தமும் சோர்வும் அதிகமாகிறது என்று உளவியல் கூறுகிறது. ஒரு மனிதன் மன அழுத்தத்தில் இருக்கும் பொழுது, அவன் சோர்வில் இருக்கும் பொழுது அவன் எவ்வாறு தடம் பதிக்க இயலும்? இது மாத்திரம் கிடையாது, இதே போன்றுதான் உணவு முறை. உணவு முறைக்கு சிறந்த கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம். கம்பு, சோளம், கேழ்வரகு, திப்புளி போன்ற அனைத்து தானியங்களும் இன்று போய் துரித உணவுகளை மேற்கத்திய கலாச்சார நாடுகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு வாலிபர்கள் அவர்களுடைய வாழ்வை அவர்களே குறைத்துக் கொள்கிறார்கள். ரத்தின சுருக்கமாக சொல்ல போனால், கலாச்சாரம் நாகரிகம் என்ற பெயரில் அவர்களுடைய ஆடையை குறைத்து, அவர்களுடைய உணவு முறையை மாற்றி, அவர்களுடைய வாழ்வை குறைத்து இன்று வாலிபர்கள் வாலிபர்களாகவே இருந்து விடுகிறார்கள். தடம் பதிப்பதற்கு முன்னாலேயே கலாச்சாரம் என்ற பெயரில் தம் வாழ்க்கையை அழித்துக் கொள்கின்ற இந்த சமூகம் எவ்வாறு தடம் பதிக்கும்? அதே போன்றுதான் மேற்கத்திய கலாச்சாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட ஒன்று லிவிங் டுகெதர். லிவிங் டுகெதர்னா எல்லாத்துக்குமே தெரியும். திருமணமாகாத ஒரு ஆண் பெண் திருமணமானவர்களை போன்று ஒரே வீட்டில் ஒன்றாக இருப்பது. இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமிய மார்க்கம் குடும்ப உறவோடு கட்டியமைக்கப்பட்டது ஒரு மார்க்கம். The family oriented religion என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். இது இஸ்லாமிய சிறப்பு. ஆனால் இன்றைய இளைஞர்கள் நம்ம குடும்பமால வாழ வேணாம், let's be living together. ஒரு மஹ்ரு இல்ல, ஒரு ஈஜாபு கபூல் இல்ல, ஒரு குடும்ப உறவோடு வாழும் முறை கிடையாது. ஏதோ ஆடு மாடுகளை போன்று அவர்களுடைய வாழ்வின் நோக்கம் தெரியாமல் தடம் புரண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் கூறும் பொழுது இவ்வாறு கூறுவான், இன்னக்கும் லதஅதூன ரிஜால ஷஹ்வத்தம் மின் தூனி நிசாஇ பல் அன்தும் கௌமும் முஸ்ரிஃபூன். நிச்சயமாக நீங்கள் பெண்களுக்கு பதிலாக ஆண்களை ஆசையுடன் அணுகிறீர்கள், மாறாக நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கிறீர்கள் என்று கூறி பிறகு அதற்கு பின்னால் ஒரு மாயத்திலே எவ்வாறு கூறுவான், வாந்தரனா அலைஹிம் மதுரா, அவர்களை கல் மலையை கொண்டு அவர்கள் மீது பொழியச் செய்தோம் என்று கூறி அது தொடர்ந்து கூறுவான், ஃபந்துர் கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன். எனவே அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை என்று பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி எச்சரிக்கை செய்கிறான். ஆனால் இருந்தும் கூட இந்த மேற்கத்திய கலாச்சார மக்கள் இந்த ஓரினை சேர்க்கை என்ற கேவலமான விஷயத்தை இன்று வரை அவர்களுடைய வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கென்று ஒரு தனி சமூகம் அமைத்து அதற்கு LGBTQ என்று பெயர் வைத்து கேவலமான ஓரினை சேர்க்கையில் ஈடுபடும் இந்த சமூகம் இதை முதல் முதலில் அங்கீகரித்த ஒரு நாடு மேற்கத்திய கலாச்சார நாடுகள் தான். அது தொடர்ந்து இன்று இந்தியாவிலும் அது வந்துவிட்டது. சமீப காலமா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கலாம், சென்னையில இந்த LGBTQ சமூகம் வந்து ஒரு ஊர்வலம் செஞ்சிச்சு. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், காதலை பத்தி என்ன கேள்விப்பட்டிருப்போம்? காதலுக்கு கண் இல்லை, லவ் is blind, காதலுக்கு வயது வரம்பு கிடையாது, இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவங்க நோட்டீஸ் போர்டுல எப்படி இருக்குதுன்னா, காதலுக்கு பாலினம் இல்லை, காதல் பொதுவானது அப்படின்னு போட்டிருக்குது. அசிங்கமான இது இயற்கைக்கு மாற்றமான அனாச்சாரமற்ற செயல்களை செய்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பாதிக்கப்படுபவர்கள் வெறும் இளைஞர்கள் மாத்திரம் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகமே அதனுடைய தடத்தை புரளுகிறது. கண்ணியமானவர்களே, முதலில் நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மகத்துவம் என்ன? நம்ம தமிழர்கள், தமிழ் என்ன சொல்லி கொடுத்திருக்கு? தமிழ் அறம் சொல்லி கொடுத்திருக்கு, தமிழ் வாழ்க்கை முறையை சொல்லி கொடுத்திருக்கு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இஸ்லாம் என்ன நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கு? லக்கத் ஜாஅக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய அழகிய முன்மாதிரியாக நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். சிறுநீர் கழிப்பதிலிருந்து சிம்மாசனம் அமரும் வரை எல்லா விஷயத்திலையும் ஒழுக்கமான முறையை கற்றுத்தந்து விட்டார்கள். ஆனால் இன்றைய சமூகம் இதையெல்லாம் மறந்துவிட்டு மேற்கத்திய கலாச்சாரத்தின் மோகத்தால் பாவத்திற்கு மேலான பாவத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்காகவா நாயகம் வாழ்ந்தார்கள்? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அற்பமான சமூகத்தை உருவாக்குவதற்கா சஹாபாக்கள் அவர்களுடைய உயிரை இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தார்கள்? சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் சஹாபாக்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும். சாதாரண முடி வளர்ப்பதில் கூட நாயகத்தை பின்பற்றியவர்கள் தான் சஹாபாக்கள். அதுதான் சஹாபாக்களின் கலாச்சாரம், அதுதான் இஸ்லாமிய கலாச்சாரம். அது எப்பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு வருமோ அப்பொழுதுதான் தடம் பதிப்பவர்கள் சரியான முறையில் தடம் பதிப்பார்கள். இது நம்முடைய வாழ்வில் இல்லாதது காரணம்தான் மேற்கத்திய கலாச்சாரம் என்ற மோகத்தால் நாம் தடம் பதிக்கக்கூடிய இளைஞர்கள் கூட தடம் புரண்டு கொண்டிருக்கிறோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். அன்பு மாணவர் மஃபாஸ் அவர்கள் அற்புதமான பல கருத்துக்களை வைத்தார். ஆரம்பமாக அவர் சொன்னார், ஆடை ஒரு மனிதன் அவன் எவ்வளவு நாகரிகமானவன் என்பதற்கான அடையாளமே அவன் உடுத்தக்கூடிய ஆடைதான். ஒரு ஆடை சொல்லும் அவன் பொறுக்கியா, போக்கிரி பயலா அல்ல ஒரு நல்ல மனிதனா என்பதை ஒரு ஆடை காட்டிவிடும். அதனால்தான் பாத்தீங்கன்னா சமூகத்திலே உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் பார்த்தோம் என்றால் கண்ணியமான மிடுக்கான ஆடைகள் அவர்களின் அடையாளமாக நாம் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தன் அன்பு தம்பி அருமையாக சொன்னார், நீங்க இளம் பெண்கள் அணியக்கூடிய ஆடையை பாருங்கள். பெருமானார் சொன்னார்களே, ரொம்ப காசியாத்தின் ஆரியாத்தின் மாயிலாத்தின் முமீலாத்தின், ஆடை அணிந்தும் நிர்வாணமான பெண்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணமான பெண்கள். காசியாத்துனா என்ன? ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் ஆரியாத் நிர்வாணமாக இருப்பார்கள். இரண்டும் முரண் தானே, கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஆடை அணிந்த நிர்வாணம் என்று சொன்னால் இறுக்கமான ஆடைகள், தன் உடல் அங்கங்களை எடுத்து காட்டக்கூடிய ஆடைகளை அணிவது. இன்னைக்கு குறிப்பாக நாம் வேதனையோடு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இந்த இஸ்லாமிய பெண்கள் அணியக்கூடிய அபாயாக்களை நீங்கள் பாருங்கள். ஷரஈ ஹைசியத்தில் அவைகளெல்லாம் புர்கா என்றே வராது. நான் அடிக்கடி சொல்லுவேன் மாணவர்களுக்கு, இந்த புர்கான்னு வர்றதுக்கு முன்னாடி கூட பெண்கள் வீட்டிலே இருந்தார்கள். திருமணம் முடித்தால்தான் தன் கணவனோடு பிள்ளைகளோடு ஒரு பெண் வெளியே வந்தார். ஆனால் இந்த இறுக்கமான புர்காக்கள் அணியக்கூடிய கலாச்சாரம் வந்த பிறகு எந்த பெண்களும் எந்த இடத்திற்கும் செல்லலாம், எந்த நேரத்திலும் செல்லலாம் என்ற ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்துவிட்டது. இந்த இறுக்கமான ஆடையை அணிவதைத்தான் பெருமானார் ஆடை அணிந்தும் நிர்வாண பெண்கள் அவர்கள் அந்நிய ஆண்களின் வலையில் வீழ்வார்கள், அந்நிய ஆண்களை தன் வலையில் வீழ்த்துவார்கள். இவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர்கின்ற நசீபை பெறாதவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அடுத்து அற்புதமாக சொன்னார், உணவு முறை. தமிழ்நாட்டுக்கு சில உணவு முறை இருக்கிறது. நீங்க அதெல்லாம் காணாமல் போய் கொண்டே உணவு புரட்சிங்க, ருசிக்காக எதை வேண்டுமானாலும் தின்பது. சுகிசிவம் சொல்லுவார், இந்த உலகத்துல பசியினால் இறந்தவர்களை விட ருசியினால் இறந்தவர்கள் அதிகம். திண்டு செத்தவன் தான் ஜாஸ்தி. உணவு கிடைக்காம மூத்தா போறாங்க, அது ஒரு லிஸ்டையும், கண்டதை திண்டு செத்து போன ஒரு லிஸ்டையும் எடுத்தீங்கன்னா இதுதான் ஜாஸ்தியா இருக்கும். பசியினால் இறந்தவர்களை விட ருசியினால் இறந்தவர்கள் அதிகம். நம்முடைய உடம்பிற்கும் மண்ணுக்கும் நம்முடைய பிரதேசத்திற்கும் உதவாத பீஸா, பர்கர், இதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்படிலாம் ஒரு கடையே கிடையாது. இன்னைக்கு தடுக்கி விழுந்தா அந்த மாதிரி கடை வாசல் தான். ஒரு புதுசு புதுசாக முளைத்துக் கொண்டிருக்கிறது. புது புது பெயரிலே, புது புது பெயரிலே. முன்னாடிலாம் நல்ல உணவை சமைத்து அவித்து வேக வைத்து கொடுப்பார்கள். இன்னைக்கு அரை உரையா வேக வச்சு திங்கிறது தான் உணவுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து சொன்னார், லிவிங் டுகெதரை பற்றி சொன்னார். எங்களுடைய உஸ்தாதுனா சாண சிறந்தவர்கள் அறிவியலும் குரானும் விஞ்ஞானமும் என்ற நூலிலே ஒரு செய்தியை சொல்வார்கள். இந்த உலகத்திலே முதல் முதல்ல எய்ட்ஸ் என்ற உயிர்கொல்லி நோய், அது ஒரு உயிர்கொல்லி நோய், அது அறிமுகமானதே இது போன்ற ஓரின சேர்க்கை தான் என்று எங்கள் உஸ்தாதுனா அவர்கள் சொல்வார்கள். ஒரு காலத்தில் அங்கும் இங்குமாக திரைமறைவிலே நடந்த அசிங்கங்கள் எல்லாம் இன்று ஒன்றாக கூடி தங்களுக்கு உரிமை கேட்கிறார்கள். எங்களுக்கு ரேஷன் கார்டு வேணும், எங்களை அங்கீகரிங்க, எங்களுக்கு வீடு வாடகைக்கு கொடுங்க. அந்த மாதிரி இந்த யூடியூப் சேனல் நடத்துற படுபாவிகள் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி கல்ச்சர் குரூப்பையா புடிச்சு திரும்ப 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 அவங்கள்டையா போய் பேட்டி கேட்கிறது. அவனுடைய டிஆர்பியை ஏத்தணும், அவனுக்கு யூடியூப்ல இருந்து வருமானம் கிடைக்குதுங்கிறதுக்காக வேண்டி இந்த கல்சடை குப்பைகளை பிடித்து கொண்டு வந்து இருத்தி ஒவ்வொருத்தவனும் மாறி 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 பேட்டி கேட்டு சமூகத்தினுடைய பொது புத்தியையும் மாற்றி விடுகிறார்கள். ஆகா, இன்னைக்கு மக்கள் இதை குறிச்சுதான் பேசிட்டு இருக்காங்க, உலகமே இன்னைக்கு இந்தியாவே தமிழ்நாடே இதை குறிச்சுதான் பேசுகிறது, சிந்திக்கிறது என்பதை போல ஒரு பொது புத்தியை உண்டாக்கக்கூடிய அசிங்கங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நண்பர் அருமையாக பேசினார்.